வணக்கம்ங்க. Palani aandavar real estate. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா ஆனைமலை ஏரியா. ஆனைமலையிலிருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. சூப்பரான ஒரு லொக்கேஷனில் அருமையாக இருக்குங்க. மா ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. சூப்பராக இருக்குது லேண்டு. தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான ஒரு ரெசார்ட் பர்பஸ்க்கு முழுக்க முழுக்க நூறு சதவீதம் வந்து ரெசார்ட் பர்பஸ்க்கு அருமையான பூமிங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நல்ல பசுமை நிறைந்த ஏரியாவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து மூணு ஏக்கருங்க. இந்த மூணு ஏக்கர் பார்த்தீங்கன்னா வயலாக தான் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு, சென்டரில் வயலாக இருக்குதுங்க. அருமையான பூமி. இந்த பூமி ஒரு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான பூமி. தார் ரோடு பேஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் காட்டணும் பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து அந்த ஆனைமலை ஆறு வந்து ஆழியார் ஆறு வந்து உங்களுக்கு நல்லா ஜம்முன்னு தெரியுங்க. லொக்கேஷன் வந்து சூப்பராக இருக்குங்க. ரெசார்ட் பர்பஸ்க்கு சூப்பரான பூமி, அருமையான பூமிங்க. ரெசார்ட் போடுறவங்களுக்கு வந்து இந்த பூமி வந்து இந்த ஏரியாவில் வந்து ரெண்டு மூணு ரெசார்ட் கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து இதுக்கு முன்னாடியே வந்துடுது, ரெசார்ட்டுக்கு முன்னாடியே வந்துடுது. இப்போ கட்டிகிட்டு இருக்கிற ரெசார்ட்டுக்கு முன்னாடியே வந்துடுது. ஆனைமலை டவுனுக்கு பக்கமுங்க. அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நாளைக்கு இருக்காது. சூப்பர் பூமிங்க. கைவசமே இது வந்து இந்த பூமி ஒன்று தான் இருக்குது. ரெசார்ட் பர்பஸ்க்கு வந்து இந்த பொள்ளாச்சி டு ஆழியார் ஆனைமலை ஏரியாவில் ரெசார்ட் பர்பஸ்க்கு இந்த பூமி ஒன்று தான் இருக்குங்க. பார்த்தீங்களா, இதுதான் பார்த்தீங்களா அப்படியே அந்த ஆறுங்க, ஆனைமலை ஆறோட சூப்பராக பார்வைக்கு தெரியுங்க. ரெசார்ட் போட்டு இந்த ஏரியாவில் வந்து சூப்பராக பயங்கரமாக ஓடுங்க. அதே மாதிரி நல்ல கோயிலெல்லாம் இருக்கிறதுனால சுற்றுலாத்தலமாக நல்லா நல்ல ஏரியாவாக இருக்குதுங்க. இது சூப்பரான பூமி. இந்த லேண்டு ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து என்ன ரேட் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா எண்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அவர் சொல்லும் இல்லைங்க. பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா Palani aandavar real estate கால் பண்ணுங்கள். நல்லபடியாக பேசி எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சி பேசி வாங்கி தரோங்க. நம்ம போடுற வீடியோ இப்போ தான் மொதல் முதல்ல பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. பார்த்தீங்களா, இதான் தார் ரோடு பேசுங்க. தார் ரோட்லேருந்து நம்ம அப்படியே காட்டுக்குள்ளே போய்க்கலாமுங்க. ரெசார்ட் போட்டால் பட்டை கிளப்பமுங்க. அந்த மாதிரி ஏரியாங்க, சூப்பரான ஏரியாங்க. ரொம்ப நாளைக்கு இருக்காதுங்க இந்த பூமி. பாருங்கள், கால் பண்ணுங்கள். இந்த பூமி பார்க்க வரையில் உங்களுக்கு நிறைய பூமி க நிறைய பூமி கைவசம் இருக்குது. பாருங்கள், கால் பண்ணுங்கள். நம்ம எந்த டவுட்டாக இருந்தாலும் சொல்லலாம். Palani aandavar real estate கிட்ட இன்னும் நிறைய பூமி கைவசம் இருக்குது. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. கால் பண்ணுங்கள். வணக்கமுங்க. வணக்கம்ங்க. Palani aandavar real estate. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா.